அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏய் பஸ்.
இப்ப வசதி அதிகமா இருந்தங்க ஹீரோ ஹோண்டா.
ஏய் யார்ரா அவன்? காஞ்சி போன வச்சுக்கிறான். டேய் ஹீரோ ஹோண்டாடா.
ஆ ஆ ஹீரோ ஹோண்டா வண்டி எடுத்தா பொறுமையா பார்த்து கிடையாது.
ஆ எப்படி நூறுல போறாங்க?
எடுத்துக்கொண்டா போகும்போது நூறுல பார்த்து வரும்போது ஐயோ குய்யோ நச்சுக்கிட்டு நூத்தி எட்டுல வாரி ஆறாங்க.
ஆமா.
அதனால ஊர் தலைவர் என்ன சொன்னார், குழந்தைங்களா தெருவில் விளையாடுதுப்பா, தெருவுக்கு நாலு வேகத்தடை போடுனாங்க. அதுல ஒரு வேகத்தடையை தந்துங்க போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய் வேக தெரியாது மடையா.
ஆ என்னது? ஏய் என்ன கேக்குற?
ஏ லூஸ் ஆயிட்டான்டா.
என்னடா கேக்குறேன்னா சும்மா என்ன கத்தி கிடக்காங்கன்னு. இந்த கறி கடை என்ன நாய் உக்காந்துருக்கா, எலும்பு போட்டாங்கன்னு வச்சுக்கோ, எடுத்து முழிச்சுனா தொண்டையில அடிச்சுச்சுன்னா கத்துதே.
மாட்டாயா?
போடா சப்ப.
ஜபாரா ஜபாரா.
ஏய் பட்டுன்னு அடிச்சிடுவேன் நானு. அது என்னன்னு கேக்குறியா? அது ஒண்ணும் இல்லையா, அம்மா உள்ள இருந்து வரும்போது நாலு
கணக்கு.
கொஞ்சம் அம்முக்கு.
ஏய்
ஏங்க வாங்க, நான் யாரு? உன் மனைவி தானே? இதெல்லாம் நானே சொல்றேன்.
ஆமா கன்னி மருதி, நீ என் மனைவியா இருந்தாலும் கணக்கு பிள்ளை யார்?
என்னங்க?
ஏன் உடன்பிறவா சகோதரன் அவன் திரு நாவினால் கூறினால் தான் மகிழ்ச்சியா இருக்கான்.
சரி போடா போடா.
மறுபடியும் மறுபடியும் அது மாதிரி கேட்காதறானா. அது என்னன்னு கேக்குறியா? அது ஒண்ணும் இல்லையா, அம்மா உள்ள இருந்து வரும்போது நாலு
கணக்கு
கொஞ்சம் கொஞ்சம் அம்முக்கு.
ஆடா நாலு படையை சுத்தி கட்டின்னு வந்துக்குதே.
இல்லைங்க.
ஐயா இறங்கிட்டு இறங்கிட்டு தூக்கி தூக்கி ஏமா கட்டினு சரியில்லை போல மூலையில அவுத்துக்கிட்டு
அப்படியே கொடுத்தன வச்சு. டேய் யார் அவன்?
ஏய்
இருக்குதுமா.
ஏய் போடா.
டைட்டா கட்டுமா இஸ்தே.
இந்த பக்கம் தான் தலை இருக்குது.
அதான் ஏமா அது எப்படி உனக்கு தெரியும்?
ஸ்கேன் எடுத்து பார்த்தோம், ஐம்பது லிட்டரு.
முப்பத்தஞ்சு லிட்டர் கானா என்ன?
டேய் யார் அவன் மடையா?
போடா போடா
கன்னி மருதி என்னடி இது?
என்னங்க அவர் ராமர் சொல்லட்டுமா?
சீக்கிரம் வாங்கல.
நிறைமா கற்பனைங்க.
ஆ
பேசுறா பேசுறா.
என்னை மருதேகி என்னடி இது?
என்னங்க என்னங்க நிறைமாத கர்ப்பிணிங்க.
ஆ டே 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 டே
இலையோரம் வீசும் காத்து.
இதை சரி பண்ண தெரியாத உன்னை வச்சுக்கின்னு வாடா அப்படி
ஆ திரும்பிச்சு.
மடையா.
கட்டணம் ஆகுறான் பாரு, அவனை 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 போடு.
ஆமா அடுத்து கலரம் பாடுறான். இங்க என்ன
யார் எப்படி போனா அவனுக்கு என்ன, காலைல எழுந்தா சூப்பருன்னு அவன் தான். மச்சான் பிளாக்கு
என்னங்க
டேய் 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 நிறைவாத கர்ப்பிணியா இருக்கிற நீ நாளுக்கு பிறகு என் குழந்தை என்ன?
கிட்ட வா, கிட்ட வராதடா டேய்.
நான் ஒண்ணும் பண்ணலங்க.
டேய் எனது குழந்தை என்ன செய்கிறான் என்று நான் செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
விடுமா விடுமா விடு.
ஆவலாக உள்ளது.
இருக்கு இருக்கட்டும். கேளு கேளு கேளு.
இதை நீ எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு ஆவலாக உள்ளது. டேய் செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்னடா என்னடா
உள்ளே இருக்கும் எனது குழந்தை குவா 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 என்று கத்துகிறான்.
குழந்தை குவா குவான்னு கத்தாத குள்ளேரி மாரியா கத்தா?
யார் அவன்?
ஆ மறுபடியுமா கேளு.
மீண்டும் செவி கொடுத்து கேட்க வேண்டும், ஆவலாக உள்ளது.
டாடி.
எப்பா ஓய்,
கலக்கு உள்ளே இருக்கும் எனது குழந்தை என்னை பார்த்து டாடி என்று அழைக்கிறோம்.
எந்த வாச்சாரா சொல்லி கொடுத்துருப்பான் உள்ள?
என்னதான் கலியுகமா இருந்தாலும் வயிற்றுல குழந்தை ஆங்கிலத்துல டாடின்னு கூப்பிடுது. அது உன்னை டாடி என்று கூப்பிட்டு இருக்காது. போடா கேடி.
யார் அவன்?
விட்டு விடாசுகள். அது உன்னை பார்த்தா கூப்பிட்டு தாடின்னு, என்ன பார்த்து கூப்பிட்டு தாடி.
எனக்கு பழகிற குழந்தை எப்பட்றா?
சிண்டாடி சிண்டாடி சிண்டாடி.
என்னை மருதேவி, நீயோ நிறைவாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
என்னங்க? ஆமாங்க,
இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். உனக்கு ஏதேனும் ஆசைகள் இருக்கிறதோ?
இருக்குதுங்க ஆசை.
என்ன ஆசை?
எனக்கு மாங்காய் வேணுங்க.
டேய் டேய், என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளதா?
மோசமனோ ஜெகதா அம்மாவுக்கு ஓடினா மாமரத்திலே ஓடி மாங்க சாப்பிட்டு கேட்டு சத்து போட்டுமே
வந்தா ஏத்தி விடு, ஏத்தி விடு. எங்க விந்து கனி மனைவி வேறு மாசம்.
என்னங்க இத பாருங்க, எனக்கு முட்டை சாவல் வேணுங்க.
டேய் டேய் டேய், என் மனைவிக்கு முட்டை சாம்பல் வேணுமாண்டா?
சோறாங்களே
அருமையான சாப்பாடு, அன்பான உபசரிப்பு.
அங்க சாம்பலிருவான்.
ஆ
அம்மாவை ஓட்டினா ஒரு சொறி சொறி கூட்டம்
கூட்டின்னு வந்தா எங்க சொருவி?
என்னங்க எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
டேய் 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 டேய், என் மனைவிக்கு டீ பிஸ்கட் வேணுமாண்டா?
பீபிஸ்கடா.
யார் அவன்? டேய், டீல தான் பிஸ்கட் தோணு சாப்பிடுவாங்க, அதில் தோணு சாப்பிடுவாங்க.
அதானே.
மாடையா
என்னங்க நான் சாப்பிட்டேன் ஓய்வு எடுக்கிறேன்.
ஆ ஓய்வடு ஓய்வடு ஓய்வடு.
ஐயோ அம்மா.
போமா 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 போமா
டேய், மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது.
ஏய் ஏங்க,
ஏனென்றால் எனக்கு குழந்தை பிறக்க போகிறது.
ஏய் ஆம்பளைக்கு போய் எப்படியா குழந்தை பிறக்கும்? ஆம்பளைக்கு போய் எப்படி குழந்தை பிறக்கும்?
ஏய், எனக்கு நான் எனக்கு இல்ல, என் மனைவிக்கு பிறக்கும்.
ஆ நரபலி கொடுக்க வேண்டும்.
அந்த நேரம் எப்படி ஏற்பட்டிருக்கிறது?
ஓ எப்படி?
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சங்கரை சுந்தரிக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
ஏ
அப்பேற்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் தான் கண்மனை கொண்டு காத்திருப்பேன்.
ஏ கையில வெண்ணி வச்சுக்கிட்டு ஏன் நெய் கழிற?
என்ன சொல்ற?
உங்க மனைவி இருக்காங்களே, உங்க அப்பா அம்மாவுக்கு எத்தனாவது குழந்தை?
ஒரே மகள் ஒப்பற்ற மகள் தலைச்ச மனைவி
அம்மாவுக்கு உங்களுக்கு திருமணம் முடிஞ்சது எத்தனாவது குழந்தை?
மத குழந்தை தலைச்சங்கர சுந்தரி.
அப்புறம் அங்கேயும் இங்கேயும் தேடுற வெட்டுறாவும் மாட்டாங்க.
அம்மா
ஓ ஓ தந்தன தந்த தந்தனான தந்தனான தந்தனான்.
உண்டோ
ஆஹா, என்னை மருதை உன் அழைத்த காரணம் நீண்ட நாட்கள் பிறகு நீயோ நிறைவேற இருக்கிறாய்.
ஆமாங்க.
தாயும் சேயும் சுகப்புற சாகன் மனதில் எண்ணி நாம் குலதெய்வ சென்று அம்மனைக்கு பொங்கல் வைப்பதாக விருந்திருக்கிறேன்.
நானும் இதுதான் எழுதுதான்.
என்று வெள்ளிக்கிழமை.
அதேதான் அதேதான் போ.
நம்மளும் உள்ள போய் முத்திரை காமிக்கலாம்.
அப்பா தாயே, நான் வணங்க மாரியம்மா, எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு குறையில்லாமல் பிறக்க வேண்டும். நீயே துணையாக இருக்க வேண்டும் அம்மா. ஓம் சக்தி. மஞ்சள் போடவே கட்டி மங்காளம் மாவையாரமா சிங்காரம் நடந்து அங்காளம்மா வாராளா, முத்து மாரி வாராளா, யார அங்காளியம்மா சொல்ல யாரி வாராளா,
அங்காளம்மா வாராளா, முத்து மாரி வாராளா, யார மங்காளியம்மா சுடையாட வாராளா.
யார அங்காளியம்மா சொல்ல யாரி வாராளா. கோவிந்தா
கோவிந்தா
தாயே ஓடி வாடி அம்மா, ஓடியா தாயே முத்துமாரி அம்மா கோவிந்தா.
தாயே
கித்தாங்க அழகட்டி சிங்கார கபாகாரத்தில் முத்து மாரி வராளா, அடி முத்து மாரி வராளா, யார அங்காளியம்மா துணை யாரி வராளா, ஓடியா
முத்து மாரி வாராளா, முத்து மாரி வாராளா. கோவிந்தா தாயே புடிமா அவளை, புடிமா அம்மா, யாரா புடி
யார அங்காளியம்மா துணை யாரி வராளா, முத்து மாரி அம்மா
புடிங்க புடிங்க அவளை புடிங்க பொம்பளைங்க.
கோவிந்தா தாயே ஓடியா.
கோவிந்தா
அண்ணன் நடி நடுங்க அங்க மெல்லாங்க முத்து மாரி வராளா, அடி முத்து மாரி வராளா, யார அங்காளியம்மா துணை யாரி வராளா,
ஓடியா முத்து மாரி வாராளாம், முத்து மாரி வாராளாம். ஐயா யார மங்காளியம்மா சுடையாட வாராளாம்.
யார அங்காளியம்மா துணை யாரி வராளா, ஓடியா தாயே தேவேத்தனைய முத்து மாரி வராளா, அடி முத்து மாரி வராளா, யார அங்காளியம்மா துணை யாரி வராளா, முத்து மாரி வராளா, அடி அங்காளம்மா வராளா, யார அங்காளியம்மா துணை யாரி வராளா, ஓடியா.
தாயே முத்து மாரி வாராளாம், முத்து மாரி வாராளாம். கோவிந்தா முத்து மாரி வாராளாம், அங்காளம்மா வாராளாம். யார சுடையாட வாராளாம். கோவிந்தா தாயே கோவிந்தா மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா தலைமேலே மணிமகுடம் தாயை தந்த பொன்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும் நினைச்சபடி உன்னை ஜெயிக்கும் வேண்டும் மரம் தா மாரியம்மா, அவள் நீதா காளியம்மா. தாயே கோவிந்தா கோவிந்தா மகாசக்தி முத்துமாரியம்மா ஓடியா. இருங்க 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 இருங்க. மண்ணுக்குள்ளே நல்ல நீரம்மா, காற்றோ கனதோ நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, அந்த மன முருக நீதானே, அந்த திருவடிய தொழுதோமே. அப்படிங்க அப்படிங்க அப்படிங்க. வீரேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வேளாரி காப்பு, மாரியம்மா மாரியம் திருசூலியம்மா நீலியம்மா. போதும் இப்ப பிடிங்க. கோவிந்தா அம்மா.
தாயே, தாங்கள் உரைத்த பிரகார நரபலி கொடுத்தேன், கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள். மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா. தாய்,
நான் ஒரே நான் சென்று வருகிறேன். மகனே,
தாங்கள் உரைத்த பிரகார நரபலி கொடுத்தேன், கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள், மனமகிழ்ச்சி அடைந்தேன். இருந்த பொழுதிலும் ஏன் மனதில் ஒரு சந்தேகம் பிறந்திருக்கிறதம்மா, சந்தேகம் பிறந்திருக்கிறது.
சந்தேகம் என்ன சந்தேகம் கேள்.
உண்மை அம்மா.
Silence silence.
இந்த மந்திர கோலின் மகிமை என்ன? இதுதான் ஏன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம் தாய்.
மகனே, அந்த மந்திரிக்கால் கட்டுப்பட்டு செல்லியவள் போயிட்ட வருவேன், போயிட்ட போய்விடுவேன்.
தாய், உலகாலும் நாயகி செல்லியம்மனை மந்திரக்கோள் கட்டுப்பட்டிருக்கிறீர்கள். வாய் என்றால் வருவீர்கள், போய் என்றால் போய்வீர்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரக்கோள். மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயை, மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா.
எனக்காக மாலையை காத்துக் கொண்டிருக்கிறேன், சென்று வருகிறேன்.
மந்திரக்கோளின் மகிமை என்னவென்று உரைத்தீர்கள். அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். இருந்த பொழுதிலும் ஏன் மனதில் ஒரு ஆசை பிறந்திருக்கிற தாயே?
ஆசை என்ன ஆசை கேள்.
அம்மா, மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து தங்கள் கழுத்தில் வந்து கொண்டிருக்கிறீர்களே, அந்த வாடாத மாலை, அந்த வாடாத மாலையை இந்த அன்பு பாலனுக்காக அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும் தாய்.
மகனே, என்ன இந்த மலர் மாலை உடைக்க வேண்டும்? நான் ஒரே தவிர நறுமணி கொடுத்தேன் அல்லவா?
உண்மை கொடுத்தேனே
மலர் மாலை தானே, பெற்றுக்கொள்.
எல்லாமல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
கோவிந்தா,
தாய், உலகாலும் நாயகி, ஊர் காட்டு உத்தமி, உலகம் போற்றும் பத்தினி, தன்னுடைய கருணை நான் என்னவென்று உரைப்பேன் தாயே, என்னவென்று உரைப்பேன். அடியேன் பக்தன் பாலகன் கேட்ட முறைக்காக இந்த வாடாத மாலை வாரி வழங்கிவிட்டீர்கள் தாய். தங்கள் கருணையே கருணையம்மா, தங்கள் கருணையே கருணை தாய்.
மகனே, நீ ஒரே தவிர மலர் மாலை கொடுத்து விட்டு நான் சென்று வருகிறேன். மகனே,
மலர்மலை வாரி வழங்கினீர்கள். மனமகிழ்ச்சி அடைந்தேன். இருந்த பொழுதிலும் ஏன் மணல் மற்றொரு பிறந்திருக்கிறது தாய்? உண்மை வேம்பு என்று சொல்லக்கூடிய வேப்பிலை ஆடையாகப்பட்டது தங்கள் இணைப்பில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறல்லவா?
என்ன கேள்,
அந்த வேம்பாடி அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும் தாய்.
என்னை இந்த வேமாலை முடிக்க வேண்டும். நான் ஒரே தமிழ் நெருப்படி கொடுத்த அல்லவா?
உண்மை கொடுத்தனே.
வேமாலை தானே பெற்றுக்கொள். கோவிந்தா
தாய், தங்கள் கருணை நினைக்கும் பொழுது ஏன் உள்ளமெல்லாம் பூரிப்படைகிறது, ஏன் உடலெல்லாம் மெய் சிலுக்கிறது தாயே, மெய் சிலுக்கிறது. அரிய பக்தன் பாலகன் கேட்டது முறைக்காக இந்த வேம்பாடையும் கொடுத்து விட்டீர்களே தாயே. தங்கள் கருணையே கருணையம்மா, தங்கள் கருணையே கருணை தாயே. பூவே
நீ ஒரே தமிழ் மலர் மாலை கொடுத்து விட்டேன், வேமாலை கொடுத்து விட்டேன். நான் சென்று வருகிறேன். ஆணவம் முடித்தவனே, அக்கா பழம் கண்டவனே, வர கொடுத்த தாயிட்டு பாராமல் அடியே செல்லு.
அம்மா தாயே, என்னை மன்னித்தரல வேண்டும் தாயே, என்னை மன்னித்தரல வேண்டும் அம்மா. நான் யார் அம்மா? உன் பிள்ளை தாயே, உன் பக்தன், உன் பாலகன், உன் அடியேன் அம்மா. ஏதோ செல்லி அம்மா என்று அழைப்பதற்கு பதிலாக வாய் தவறி செல்லி என்று உரைத்து விட்டு என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா. நான் கேட்ட முறைக்காகி மலர் மாலை கொடுத்தீர்கள், மன மகிழ்ச்சி அடைந்து வேம்பாடை கொடுத்தீர்கள், பேர் ஆனந்தம் அடைந்து இருந்த பொழுதிலும் ஏன் மனதிலே மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாய்? உண்மை சக்தி என்று சொல்லக்கூடிய திரு சூலத்தை கரத்தில் பிடித்து உலக மக்களுக்கு காட்சி உடைக்க வேண்டிய செல்லி தாயே, தங்கள் கருத்திருக்கக்கூடிய அந்த சக்தி சூலத்தை எனக்கு அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும்.
நீ உரைத்த முறையில மலர் மாலை கொடுத்து விட்டேன், வேமாலை கொடுத்து விட்டேன். என்னோட கிழமைக்கு சத்தியத்தூள் உடைக்க வேண்டுமா?
உண்மை
இந்த சத்தியத்தூள் என்னோட இருக்கிறது எனக்கு பெருமை. சத்தியத்தூளத்தை கொடுக்க முடியாது.
ஏயம்மா, எத்தனை காலம் தான் நீங்களே கையில பிடிச்சுன்னு காட்சி கொடுத்துட்டு இருப்பீங்க சொல்லு? சிறிது காலம் உன் பக்தன் நான் வச்சுக்கிறேன் குடியாம்மா.
சத்தியத்தூளத்தை கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, முடியாது, முடியாதுடா.
சக்தி சூலத்தை குடிக்க வார்த்தை கேட்பறைக்கா உனக்கு நரவழி கொடுத்து ஏய் மந்திரைக்குள் என் கரம் இருக்கிறது, அதற்கு கட்டுப்பட்டு நீ முடிந்த வார்த்தை இந்த சண்டை தகராறு.
கோவிந்தா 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 கோவிந்தா.